அன்று மிகவும் முக்கியமானதாக கருதப்பட்ட ஒரு தேசிய பிரச்சனை ராம ஜென்ம கூடாது என்ற என் கருத்தை எடுத்து விளக்கியிருந்தேன். மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில் மீண்டும் ராமர் கோயிலை கட்ட வேண்டும் என்பதில் விஸ்வ இந்து பரிஷத் பிடிவாதமாக உள்ளது. இந்துக்களின் மத உணர்வை தூண்டி ராமர் கோயில் கட்டுவதற்கு விஸ்வ இந்து பரிஷத் ஆதரவை திரட்டி வருகிறது. மசூதியை இடிக்கக்கூடாது என்பதை வலியுறுத்த பாப்ரி மஸ்ஜித் பாதுகாப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டு முஸ்லிம்கள் மத்தியில் ஆதரவை திரட்டி வருகிறது. அரசியல்வாதிகளில் அரசியல் லாபத்தை நோக்கமாக கொண்டு ஒரு சாரார் இந்துக்கள் பக்கமும் இன்னொரு சாரார் முஸ்லிம்கள் பக்கமும் சேர்ந்து கொண்டு பிரச்சனையை வளர்த்து வருகின்றனர். எனவேதான் பிரச்சனை எம் முடிவுக்கும் வராமல் நாட்டை ஓர் அழிவு பாதையை நோக்கி இழுத்துச் சென்று கொண்டுள்ளது. எனவேதான் இரு மதங்களையும் சார்ந்த தலைவர்கள் ஒரு இடத்தில் கூடி கலந்து பேசி ஒரு முடிவு எடுக்க வேண்டும் என்ற நம் வேண்டுகோளை தொடர்ந்து வற்புறுத்தி வருகிறோம். அதைத்தான் இரு மதங்களையும் சேர்ந்த மக்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வார்கள். பிரச்சனைக்கும் தக்க பரிகாரம் கிடைக்கும், நாட்டு நலனுக்கும் உகந்ததாக இருக்கும். எனவே இப்பிரச்சனையை தேர்தல் பிரச்சனை ஆக்கிட வேண்டாம் என்பதை இந்திய வாக்காளர் பெருமக்களுக்கு எங்கள் கட்சியின் பணிவான கோரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.